இதற்கு annamalai அவர்கள் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு. இந்த ட்வீட் பாத்தீங்கன்னா அப்படி ஒரு நக்கல் டோன்ல இருந்தது. அது என்ன தெரியுமா? டிஆர் பாலு அவர்கள் நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை, இல்லாத மானம் போய்விட்டதாக கூறி, அதாவது திமுகவுக்கே மானம் கிடையாது, இப்படி மானமே இல்லாத நிலையில இல்லாத மானம் போய்விட்டதாக கூறி ஒரு மான நஷ்ட வழக்கு தொடுத்திருக்கீங்க. உங்களுக்கு மன்மோகன் சிங் அவர்களே டிஆர் பாலு அவர்களை இரண்டாவது முறை என்னுடைய அமைச்சரவையில சேர்த்துக்க மாட்டேன் என்று சொல்லும் போது போகாத மானம், சாராயம் விற்று விவசாயிகளுடைய வயிற்றில் அடிக்கும் போது போகாத மானம் என்று ஒரு லிஸ்ட் எல்லாம் போட்டு இவ்வளவு எல்லாம் நடந்த பிறகு போகாத மானம், ஏதோ நாங்க ஒரு dmk files வெளியிட்டதுனால உங்களுக்கு மானம் போயிருச்சா, உங்களுக்கு ஆல்ரெடி மானமே கிடையாது என்று சர்க்காஸ்டிக்கான ஒரு ட்வீட் அவ்வளவு வைரலா போச்சு நேத்துக்கு. எதனால இவங்க நீதிமன்றத்தில் ஆஜராக மாற்றாங்க தெரியுமா? இப்படிதான் ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி annamalai அவர்கள் வேற ஒரு Press Meet கொடுத்திருப்பாரு. அதுலயே சொல்லியிருப்பாரு, இந்த மான நஷ்ட வழக்குகள்ல நீதிமன்றத்துல யாரு மானம் நஷ்டம் ஆகிவிட்டதாக எண்ணுகிறார்களோ, எண்ணி வழக்கு தொடுத்தார்களோ அவர்களை கூண்டில் ஏற்றி கேள்வி கேட்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும் நீதிமன்றத்துல. அதனால டிஆர் பாலு அவர்கள் அவருடைய குடும்பத்தினர் என்று அனைவருக்கும் எப்படி இவ்வளவு சொத்து வந்துச்சு என்பதை டிஆர் பாலு அவர்களை நான் வந்து கூண்டில் ஏற்றி கேள்வி கேட்க போறேன் நீதிமன்றத்துல, இது மூலமாக நிறைய உண்மைகள் தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரிய வரும் என்று அவர் குறிப்பிட்டிருந்தாரு.
இதையெல்லாம் ஒரு வாய்ப்பாக பார்க்கின்றேன். இப்ப டிஆர் பாலு அவங்க என் மேல ஒரு டிஃபமேஷன் சூட் போட்டாங்க. வர 24, 25ஆம் தேதி சென்னையில டிஆர் பாலு ஐயாவை கிராஸ் கொஸ்டின் நான் பண்ண போறேன் அந்த கேஸ்ல. அதாவது நம்ம டிஎம்கே பார்ட் 1 ஃபைல்ஸ் நீங்க கேட்டீங்க, என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டீங்க. டிஎம்கே பார்ட் 1 ஃபைல்ஸ் நம்ம ரிலீஸ் பண்ண பிறகு டிஆர் பாலு அவங்க என் மேல ஒரு மான நஷ்ட வழக்கு தொடுத்தாங்க. இந்த மான நஷ்ட வழக்குல முக்கியமான ஒரு அம்சம் என்னன்னா, யாருக்கு மானம் நஷ்டமடைந்து விட்டதாக நினைக்கின்றார்களோ, அவங்க கேஸ் போடுறாங்களோ, அவங்கள கூண்டுல ஏத்தி கேள்வி கேட்பதற்கு ஆப்போசிட் பர்சனுக்கு உரிமை இருக்கு. ஸோ டிஆர் பாலு அவர்களை நான் வருகின்ற 24, 25 சென்னை நீதிமன்றத்தில் நான் செய்ய போறேன். ஸோ என்னுடைய கேள்விகளுக்கு அவர் பதில் சொல்லணும். அவருடைய மொத்த சொத்து எப்படி வந்துச்சு, குடும்பம், ஒரு ஒரு பேர்ல டிஆர்பி ராஜா, அவர் சகோதரர், ஒரு ஒரு சொத்தையும் நீதிமன்றத்துக்கு நான் கொண்டு போக போறேன். அவர் எப்படி சம்பாதிச்சாரு, பாராளுமன்றத்தில் எம்பியா இருக்கும் பொழுது அவருடைய கம்பெனிக்கு ஸ்பெஷல் கேஸை கேட்டார் யூபிஏ கவர்மெண்ட்ல, ஃபர்டிலைசர் ப்ரொடக்ஷனுக்கு, ஆல்கஹாலுக்கு. அதனால் அது நீங்க சொன்னீங்க, சில இடத்துல நீதிமன்றத்தின் மூலமாக நடத்தக்கூடிய அந்த வாதங்கள் பத்திரிகை மூலமாக மக்கள் பார்க்கும் பொழுதே அவங்களுக்கு தெரியும் யார் ஊழல்வாதி ஊழல்வாதி.